Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் களத்தில் naam tamilar katchi போட்டியிடும் போதும் சரி, naam tamilar கட்சிக்கான தேர்தல் முடிவுகளை வெளியிடும் போதும் சரி, கட்சியினுடைய பெயரை வந்து வெளிப்படையாக ஊடகங்கள் சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழரை மற்றவை அப்படின்னு குறிப்பிட்டு தான் பதிவிடுவாங்க. தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட பதினாலு மாதங்கள் இருக்குது. தேர்தலுக்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படலை. ஆனால் இப்பொழுதே வந்து ஒரு முன்னணி ஊடகமான விகடனில் naam tamilar katchi பிரத்யேகமாக களமிறக்க போகிற ஸ்டார் வேட்பாளர்கள் யார், என்னென்ன தொகுதிகளில் naam tamilar வேட்பாளர்கள் அதிரடியாக களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரத்யேக தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த செய்தி குறித்து இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். naam tamilar கட்சியானது சமீப காலகட்டமாக மிகப்பெரிய அளவில் அடக்குமுறைகளுக்கு உள்ளாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். என்ஐஏ ரைடுலேருந்து சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியான பல வழக்குகள், naam tamilar katchi நிர்வாகிகள் மீது தொடர் குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற மாதிரி வெளியிருந்து ஊடகங்கள் தரப்புலேருந்தும் சரி, இல்லை அதிகார வர்க்கமும் சரி, தொடர்ச்சியாக பல அழுத்தங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. இது போதாது அப்படின்னு சொல்லி சில ஆடியோ விவகாரங்கள் இப்படிங்கிற மாதிரி பல சிக்கல்களை naam tamilar katchi களத்தை சந்திச்சாங்க. இது எல்லாம் இருக்கும் பொழுதும் ஒரு சீரிய வேகத்தில் கட்சியை வந்து அதே வேகத்தோட முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். ஸோ இப்படியான சூழல்ல வெளியிருந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் naam tamilar katchi மீது ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்துவிடவே கூடாது அப்படிங்கிற விஷயத்திலையும் naam tamilar கட்சினா ரொம்ப வந்து உறுதியாக இருந்துட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நிலைநிறுத்தக்கூடிய வகையில் தான் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு naam tamilar கட்சியான தயாராக இருக்கிறாங்க. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகளை இப்போதே அவர்கள் திறம்பட செய்ய தொடங்கியிருக்காங்க. நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கும் மேலே கிட்டத்தட்ட வேட்பாளர்கள் போடக்கூடிய பணியை சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட நிறைவு செஞ்சிருக்காரு. ஸோ இந்த தகவல் அப்படிங்கிறது சமீபத்தில் இப்போ வெளியாயிருக்கு. மேலும் இந்த முறை naam tamilar கட்சியில் முகம் அறியப்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு அந்த ஸ்டார் வேட்பாளர்களை டெல்டா பகுதியில் களமிறப்பதற்கும் சீமான் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற இந்த டெல்டா மாவட்டங்களில் அதற்குட்பட்ட தொகுதிகளிலேயே இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், அனிஸ் ஃபாத்திமா, ஃபாத்திமா ஃபர்கானா போன்ற முகம் அறியப்பட்ட naam tamilar கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை வேட்பாளர்களாக களமிறக்குவதற்கு சீமான் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. குறிப்பாக கன்னியாகுமரி, நாகர்கோவில், கிள்ளியூர், விளவங்கோடு, பத்மநாபபுரம், குளச்சல் இந்த ஆறு தொகுதிகளுக்குமான சட்டமன்ற அலுவலகத்தை naam tamilar katchi திறந்து வச்சிருக்காங்க. மேலும் அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மரிய ஜெனிஃபர் அப்படிங்கிற வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த முறையே நாம் வந்து கன்னியாகுமரியினுடைய அந்த தொகுதி நிலவரம் குறித்து பார்க்கும் பொழுதுமே பேசியிருந்தோம். மேலும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தா அதிமுகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் நாம் தமிழருக்கு பின்னாடி போன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. இந்த ஒரு பக்கம் காங்கிரஸ், ஒரு பக்கம் பாஜக அப்படிங்கிற மாதிரி இரண்டு தரப்பிற்கும் கடுமையான போட்டி உள்ள களத்திலேயே அதிமுகவை naam tamilar பின்னுக்கு தள்ளினாங்க குமரி மாவட்டத்தில். இந்த அளவிற்கு வந்து வலுவாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கிட்டத்தட்ட கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒருங்கிணைச்சு ஒரு சட்டமன்ற அலுவலகம் ஒன்றையும் வச்சிருக்காங்க. இது கட்சியினுடைய கட்டமைப்புக்கு மிக ஒரு முக்கியமான செயல் திட்டமாகவே பார்க்கப்படுது. இப்படியாக அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு தொடர்ச்சியாக பல வியூகங்களை அமைத்து தேர்தல் பணிகளை தீவிரமாக செய்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். தொடர்ச்சியாக கட்சி நிர்வாகிகள் இப்போ மாநில அளவில், மாவட்ட அளவில் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக தொடர்ச்சியாக கட்சியினுடைய ஒரு மாவட்ட நிர்வாகிகள் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து விலகுறாங்க. திடீர்னு பார்த்தா சிவகங்கை சொல்றாங்க, திடீர்னு பார்த்தா திருச்சி, அந்த பக்கம் கிருஷ்ணகிரி, அந்த இந்த பக்கம் கடலூர் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நாங்கள் வந்து மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் வந்து விலகுறோம் விலகுறோம்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ச்சியாக ஒரு செய்திகள் வந்து வெளியான வண்ணமே இருந்துட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு தேதியில பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளர்கள் இல்லாத மாவட்டமே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு அவர்கள் உறுப்பினர்களை மீண்டும் வந்து அந்த இடத்துல போட்டு பணிகளை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து வெளியேறியது எந்த ஒரு தாக்கத்தையும் பெரிய அளவில் களத்தில் ஏற்படுத்தலை அப்படிங்கினாலும் அந்த பெயர் கூட இனிமேல் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிற இடத்துல தான் இப்போ சீமான் அவர்கள் ரொம்பவே வந்து வேகமாக இந்த தேர்தல் பணிகளை செய்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அடுத்து வரப்போகிற தேர்தலில் மிகப்பெரிய அளவு அவர்கள் தங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. காரணம், இந்த தேர்தல் வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போயிடக்கூடாது. ஏன்னா சீமானினுடைய அந்த நீண்ட கால இலக்கை வந்து அடையிறதுக்கு ஒரு படிக்கல்லாக இந்த தேர்தலை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுலையும் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சி நிர்வாகிகள் வெளியே போனது அப்படிங்கிறதே ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவர்கள் அதை பார்க்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, எப்படி நல்ல செய்தி அமையும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி அவர்கள் நிர்வாகிகள் வெளியே போனதுனால நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கட்சியில் உண்மையாக வேலை பார்க்குறாங்க, யார் வந்து நமக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதனாலேயே நமக்கு வந்து அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்குவதற்கு நம்ம ரொம்ப சுலபமாக இருந்துச்சு. ஸோ இப்படியான ஒரு ஃபில்ட்ரேஷன், ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் தான் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறினது அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் பார்க்குறாங்க. மேலும் அந்த கட்சியில் நிர்வாகிகள் வெளியேறியதற்கும் ஒரு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. குறிப்பாக சீமான் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கே அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இளைஞர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தடவை திட்டமும் போட்டிருந்தாங்க. அது வெளிப்படையாக நமக்கு பத்திரிகைகளையும் சொல்லியிருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே நமக்கு சீட்டு தருவாங்கன்னு சொல்லி இருந்த நிர்வாகிகள் அந்த அதிருப்தியில் கூட வெளியே போயிருக்கலாம். ஸோ எனக்கு வந்து சீட்டு கொடுத்தா நான் இருப்பேன், இல்லைன்னா வெளியே போயிடுவேன் அப்படின்னு நிர்வாகிகள் கூட பலரும் வந்து வெளியே போயிட்டதாக கூட சொல்லப்படுது. ஸோ இப்படியாக இந்த கட்சி நிர்வாகிகள் விலகலுக்கு பின்னாடியும் இந்த மாதிரியான கட்சியினுடைய அந்த மறு கட்டமைப்பு, மறு சீரமைப்பு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திரை மறைவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்குது. இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த பூத்துகள் எல்லாம் ஏஜென்ட்டுகள் போடக்கூடிய விஷயமும் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இந்த பூத் உறுப்பினர்கள் அப்படின்றவங்க ஒரு கட்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தேர்தல் காலகட்டத்தில். அந்த மாதிரியான அந்த பூத் ஏஜென்ட்களையும் நாம் தமிழர் கட்சியானது அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான செயல்களையும் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்படியாக தேர்தலுக்கு இப்போதிருந்தே தயாராகிட்டு இருக்காங்க ரொம்ப தீவிரமாக அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக புரிய வருது சமீப காலமாக அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக. அதையெல்லாம் வந்து மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் தான் வேட்பாளர்களினுடைய தேர்வும் சீமான் அவர்களுடைய அமைஞ்சிருக்கு. எப்பவுமே வந்து இந்த அளவுக்கு ஸ்டார் வேட்பாளர்களை களத்தில் வந்து இறக்கி விட்டது கிடையாது. அதுவும் குறிப்பாக ஒரு டெல்டா ரீஜனில் மட்டும் இந்த அளவிற்கு வந்து பெரிய பெரிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஆளுமைகள் உள்ள களமிறங்குறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக வந்து ஒரு பெரிய இலக்கை நோக்கிய ஒரு செயல் திட்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு தேர்தலையும் சுலபமாக வந்து கடந்து போகிறது கிடையாது. ஆனால் இந்த தேர்தலுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கான ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒரு கோடி வாக்கு அதுவே எங்கள் இலக்கு அப்படிங்கிற முழக்கத்தை தான் வைத்து அவர்கள் வந்து பயணப்பட்டாங்க. இருந்தாலும் அந்த இலக்கிலிருந்து அவர்கள் வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு இலக்கை வைத்து தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறதா நமக்கு வந்து தெரிய வருது. மற்ற கட்சிகள் கூட ஒரு கூட்டணி கணக்குகள் போட்டு அதுக்காக காத்திருப்பாங்க, யார் கூட கூட்டணி போகலாம், யாரை கூட சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சிக்கலும் நாம் தமிழருக்கு இல்லை அப்படிங்கிறதுனால தங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களை யாருக்கு சரியாக இருக்குமோ அந்த தொகுதியில் நிப்பாட்டிட்டு வேகமாக களமாடக்கூடிய விஷயத்தையும் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு சூழல் தான் நாம் தமிழர் கட்சியானது இன்னும் அதிகப்படியாக தங்களை தேர்தலுக்கு சீரமைத்து கொண்டு பயணப்பட்டு இருக்காங்க. மேலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியில் பாதிக்கு பாதி ஆண்கள் பெண்கள் வந்து போட்டியிடுவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு ஆண்கள், ஐம்பது விழுக்காடு பெண்கள் அப்படிங்கிற மாதிரி. இந்த முறை இன்னும் சீமானவர் ஒருபடி மேலே போய் ஐம்பது விழுக்காடு இளைஞர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. அப்போ இருபத்தைந்து டு முப்பது வயது இளைஞர்கள் அப்படிங்கும்போது அவர்களினுடைய அந்த களப்பணி அப்படிங்கிறது இன்னும் சீரிய வகையில் இருக்கும். இப்போ ஆரம்பத்திலிருந்தே வந்து பெண்களுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததே தமிழகத்தில் உள்ள பல பெண்களும் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருவதற்கு ஒரு பெரிய காரணியாக அமைந்தது. ஏன்னா எந்த கட்சியும் இது வரைக்கும் செய்யாத அது ஒரு முன்னெடுப்பாக அமைந்தது. ஐம்பது விழுக்காடு பெண்கள் அப்படிங்கிறது இப்போ திமுகவோ அதிமுகவோ அதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் தான் அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒரு சொற்பமான ஒரு சீட்டுகள் மட்டுமே பிற கட்சிகளில் வந்து ஒதுக்கப்படும். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் ரெண்டு பேருக்கும் சரிபாதியாக சீட்டுகளை கொடுக்குறாங்க. நம்ம கூட பல இடங்களில் கேட்டிருக்கோம், இப்போ ஆண்களுக்கு நிகராக வந்து பெண்கள் வந்து களப்பணி செய்திருவாங்களா, அவர்களுக்கு நிகராக இவர்கள் வந்து களமாடுவாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் தரப்புல இருந்து சொன்ன பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, வாக்குகளை எடுத்து பாருங்க, தேர்தல் முடிவுகளை எடுத்து பாருங்க, அதை ஆண்களை விட பெண்கள் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்களே, அப்போது நீங்கள் நினைக்கிறது தான் தப்பு, அவர்கள் வந்து கடுமையான களப்போராளிகளை இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படியான சூழல் தான் நாம் தமிழர் கட்சி ஒரு புரட்சிகரமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பாணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தனித்துவமான விஷயமா இருக்கும். தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தலுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை வச்சுருந்தாங்கன்னா கூட அதை விட மிகவும் குறைவான தொகையை வந்து செலவு செய்து தேர்தல்களில் மற்ற கட்சிகளே வியக்கக்கூடிய அளவிற்கு வாக்குகளை வந்து வாங்கி குவிச்சிருப்பாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி தனித்தே நின்று தொடர்ச்சியாக ஒரு ஏறுமுகத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிறதே பல கட்சிகளால் ஜீரணித்து கொள்ள முடியாத அளவிற்கான ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். இது இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவாலயம் எங்களுடைய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இல்லை முக்கிய நிர்வாகிகள் இவங்க எல்லாமே வெளியே கொண்டு வர்றதுக்கு பல கட்ட முயற்சிகளில் வந்து ஈடுபடுறாங்க. திமுகவுக்கு நேரடி ஒரு த்ரெட்டாக வந்து நாம் தமிழர் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் திமுக வந்து நாம் தமிழர் உடைக்கக்கூடிய வேலைகளை பல விஷயங்கள் செய்கிறாங்க. சொல்லப்போனால் அந்த நிர்வாகிகள் விலகின உடனே ஒரு முன்னணி ஊடகங்களை வந்து பேட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், அது குறித்த செய்தியவே அவங்க பேசு பொருளாகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திமுக செய்யக்கூடிய அந்த விஷயங்களாக தான் இருக்குது.
ஆனால் இது அனைத்தையுமே வந்து முறியடித்து நாம் தமிழர் கட்சியானது மேலே வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் மூலமாக தெரிய வருது. ஏன்னா சீமான் அவர்கள் மீதே வழக்கு பதிவு பண்ணி நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை வந்து கைது பண்ணி இப்படியாக பல அழுத்தங்களை கொடுத்த பின்னாடியும் சற்றும் வந்து நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கு சோர்வே வந்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் சீமான் அவர்களினுடைய இத்தகைய சீரிய களப்பணியை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இனி அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு வெல் ப்ரிப்பேர்டான சுச்சுவேஷனில் தான் நாம் தமிழர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. முதலே சொன்னது மாதிரி இன்னும் பதினான்கு மாதங்கள் இருந்ததுக்கு பின்னாடியும் இன்னும் தேதியே வந்து அறிவிப்பதற்கு முன்னாடியுமே கூட இப்போ இந்த அளவிற்கு அவர்கள் வந்து தீவிரமாக களப்பணி ஆட்டுறாங்க, வேட்பாளர்கள் போட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவர்களுடைய இலக்கு கடந்த முறை வைத்ததை விட அதிகம் அப்படிங்கிறதும் புரிய வருது. இது வரைக்கும் எந்த தேர்தலையும் இந்த அளவுக்கு வந்து வேலை பார்த்தது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இப்போ கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த முயற்சி அவர்களுக்கு எந்த அளவிற்கான முடிவுகளை தேர்தலில் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.